வணக்கம். இன்றைக்கி என்ன இடம் பார்க்க போகிறோன்னா ஆவடி மோரை கன்னியம்மா நகர். இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கிரவுண்டு 60க்கு 40 கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து அங்கேருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா வச்சுங்க 60 அடி, இங்கேருந்து அது வரையும் பார்த்தீங்கன்னா 40 அடி. மொத்தம் இது வந்து கார்னர் பீஸு. இது ரோடு விர்த்து பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது 40 அடியில் இருக்கிறது ஈஸ்ட் ஃபேஸிங்கு, ஓகேங்களா. அந்த சைடு 60 அடியில் இருக்கிறது வந்து சவுத் ஃபேஸிங். கரெக்டாக 2400 ஸ்கொயர் ஃபீட்டு அக்யூரேட்டாக ஸ்கொயராக இருக்குது. இது வந்து பட்டா தான், பக்கா பட்டா லேண்டு இது. இப்போ இந்த இடத்தோட ரேட் சொல்லிடுறேன். இந்த ரேட் எவ்வளோனாக்கா இங்கே வந்து 1500 ரூபாய் போகுது. அப்படின்னா 2400 இன்ட்டு 1500 போட்டிங்கன்னா 36 லட்சம் வருது. இந்த இடம் ஓகேனாக்கா கீழே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் டோக்கன் அட்வான்ஸ் ஒரு 5000 ரூபாய் கொடுத்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிங்க உங்கள் லீகல் அட்வொகேட் கிட்ட. ஒரு 1 வீக் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது பண்ணிக்கலாம். நீங்களும் நிலம் வீடு வாங்கணும் விற்கணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Magic Acres Promoters 9176200500. Kanniyamma Nagar bus stand பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. வேல்டெக் இன்ஜினியரிங் காலேஜ் ஆப்போசிட்லேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.